மயில் வீட்டில் மயிலுக்காக போட்ட நகையை திருப்பி கேட்டு கோர்ட்டில் முறையிட்டிருக்காங்க. எண்பது பவுன் போட்டதாக சொல்லி எட்டு பவுன் மட்டுமே தங்க நகைன்றத விஷயம் ராஜிக்கும் மீனாவுக்கும் மட்டுமே தெரிஞ்ச விஷயம். இவங்க இந்த விஷயத்தை இதுவரைக்கும் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது இனி பாண்டியன் குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும்னு எதிர்பார்க்கலாம். இப்போவாவது அவங்க சொல்லியிருக்கலாம். பாக்கியா சும்மா விடுவாங்களா? அடிப்பட்ட சிங்கம் போல கோபத்தோட இல்லை இருக்காங்க.
ஏற்கனவே பாக்கியா தன்னோட கழுத்தில் போட்டிருந்த தாலி கொடியை அடமானம் வச்சு தான் வக்கீலுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டியிருக்காங்க. இப்போ திரும்பவும் மேற்கொண்டு கேஸ் நடத்தணுன்னா இன்னும் நிறைய பணம் தேவைப்படும் கேஸ் நடத்துறதுக்கு. லாக்கரில் இருக்கிற அந்த எட்டு பவுனை எடுத்து அடமானம் வச்சு தான் இதெல்லாம் செலவு பண்ணணும்னு சொல்லி மயில்கிட்ட சொல்கிறாங்க.
லாக்கரில் இருந்து நகையை எடுத்து கொடுக்கக்குள்ள நாங்கள் போட்ட நகையை எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை கொடுக்கறதா கண்டிப்பாக பிரச்சனை பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போவும் முத்துவேல் சக்திவேல் துணையோடு தான் பாண்டியன் குடும்பம் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். வர இருக்கிற எபிசோட்களில் இந்த மாதிரியான கதை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.